இந்த தலைமுறையினர் கோடை விடுமுறைன்னா செல்போன், டேப்லெட், ஏசி ரூம்னு இருக்காங்க. ஆனா 90களில் பிறந்த நம்மள மாதிரி குழந்தைகளுக்கு கோடை விடுமுறைன்னா அது ஒரு பொற்காலம், ஒரு அழகான பயணம். வாங்க, அந்த நினைவுகளுக்குள்ள ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாம். பள்ளிக்கூடம் லீவு விட்டதும் முதல் வேலை ஊருக்கு புறப்படுறதா. பெட்டி படுக்கையோட குடும்பத்தோட ரயில், பஸ்னு போறதே ஒரு திருவிழாதான். ஜன்னல் வழியா பாக்குற ஒவ்வொரு காட்சியும் ஒரு கதை சொல்லும். மாட்டு வண்டியில் மண் சாலையில போறப்போ கிடைக்கிற ஒரு சந்தோஷம் இருக்கே, ஆத்துல குளிக்கிற அந்த சுகம் இருக்கே, அதுக்காகவே லீவு எப்ப வரும்னு காத்து கிடப்போம். மாங்கா, பலாக்காய் திருட்டு, மரத்து மேல ஏறி உட்கார்ந்து பேசுறது, கூடாரம் போட்டு வீட்டுக்குள்ளே ஒரு காடு உருவாக்குறது, இத்தனையும் சும்மா விளையாட்டில்ல. அதெல்லாம் ஒவ்வொரு சாகசம். சைக்கிள் ஓட்டுவது, கில்லி தண்டா, பாண்டி, கண்ணாமூச்சி விளையாடுவது, கோலி குண்டு விளையாடுவது, மாட்டு வண்டி சவாரி, தாத்தா பாட்டி கைவண்ணத்துல சுடச் சுட சாப்பாடு. அப்புறம் நன்னாரி சர்பத், மோர்னு தொண்டை குளு குளுன்னு ஆகும். ஊர்க்கடைகளில் கிடைக்கிற அந்த கலர் மிட்டாய், குச்சி ஐஸ், இலந்தை வடை, அதோட ருசி இப்போ எங்கேயும் கிடைக்கிறது இல்லை. இரவு நேரத்துல மொட்டை மாடியில் படுத்துக்கிட்டு நட்சத்திரம் எண்ணுறது, கதை பேசுறது, கரண்ட் இல்லாத நேரத்துல மெழுகுவர்த்தி வெளிச்சத்துல விளையாடினது, ரேடியோவுல வர்ற பாடல்கள் அத்தனையும் ஒரு அமைதியான அழகான அனுபவம். இந்த நினைவுகள் எல்லாமே நம் வாழ்க்கையின் பொக்கிஷங்கள். இன்றைய குழந்தைகளுக்கு இந்த அனுபவங்கள் கிடைக்காதுங்கிறது கொஞ்சம் வருத்தம்தான். ஆனா இந்த நினைவுகள் எப்பவுமே பசுமையா நம்ம மனசுல இருக்கும். உங்க கோடைக்கால விடுமுறை நினைவுகள் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.